வாராகி என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை பார்த்து விட்டாய். இனிமேல் பார்ப்பதற்கு கொஞ்சம் புதிதான ஒன்றும் கஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் அல்ல. நீதான் நினைக்கிறாய் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டு விட்டோமே, இன்னமும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுவோமோ என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நிச்சயமாக அது போலெல்லாம் அல்லவே அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் வரும் நேரம் வந்துவிட்டது. இந்த விடிவு கால நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையும் விடிய போகிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நடக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக இன்றிலிருந்தே நடக்க ஆரம்பித்துவிடும். நீ ஒன்றே ஒன்று நினைக்கிறாய், ஒரு விஷயம் என்றால் அது இன்றே நடக்க வேண்டும், இன்றே உனக்கு அதனால் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று. அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் எப்பொழுதும் நடக்கவே நடக்காது. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் அது உங்களுக்கே தெரிய ஆரம்பித்துவிடும். இப்பொழுதுதான் நல்லது நேரம் நடக்கும், அப்பொழுதுதான் நமக்கு நேரம் கைகூடிவிட்டது என்று உங்களுக்கே தெரிய ஆரம்பித்துவிடும். அப்பொழுது நீங்கள் நிச்சயமாக நான் சொல்வதை உணர்வீர்கள். காலம் முழுவதும் சில பேர் சில விஷயங்களை சொல்லி சொல்லி பயமுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இது செய்தால் தெய்வத்திற்கு பிடிக்காது, அதை செய்தால் தெய்வத்திற்கு பிடிக்காது என்று. ஆனால் நீ எதை மனதார தெய்வத்திற்கு செய்கிறாயோ நிச்சயமாகவே தெய்வமானது ஏற்றுக்கொள்ளும். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ பிடித்து செய்கிறாயோ அது நிச்சயமாகவே தெய்வமானது ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தர ஆரம்பித்துவிடும். புரிகிறதா என்னுடைய தங்கமே? உன்னுடைய வாழ்வில் நீ படும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் நிச்சயமாக உன் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நான் ஒரு முடிவு கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பித்து விடுவேன். பல பேர் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று நீ நினைத்து பயப்படுகிறாய். ஆனால் ஒன்றே ஒன்று தங்கமே, நீ பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. இந்த வாராகியானவள் உனக்கு தாயுமாகவும் தந்தையுமாகவும் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னென்னவோ நினைக்கிறாய். ஆனால் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள், வாழ்க்கையில் எல்லா விஷயமும் உனக்கு பிடித்தது போலவே நடக்க ஆரம்பிக்கும். தெய்வங்களுக்கு உங்கள் இஷ்டத்திற்கு நீங்கள் எது வேண்டுமானாலும் அன்பால் கொடுத்தால் நிச்சயமாக தெய்வமாகிய நாங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ எதை இன்பமாக கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் சில சமயம் உனக்கு பயமாக இருக்கிறது. நான் இதை தெய்வத்திற்கு வணங்கினால் தெய்வம் ஏற்றுக்கொள்ளுமா, இந்த விஷயத்தை நான் செய்தால் தெய்வம் ஏற்றுக்கொள்ளுமா என்று. நீங்கள் அன்போடு கொடுக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். யாரை நினைத்தோம் எந்த ஒரு நிலையிலும் இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்களே அப்படி சொல்லிவிட்டார்களே என்று பயப்படவே வேண்டாம். அமோகமான எதிர்காலமும் அமோகமான நல்ல நல்ல விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருப்பதினால் இனிமேல் நீ சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வா. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் பொன்னான விஷயங்களாக, பொன்னான தருணங்களாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீ தேடும் ஒரு விஷயத்தை தேடுகிறாய், ஆனால் அது நடக்கும் விஷயம் வேறொன்றாக இருக்கிறது. நீ தேடுவது, நீ எதை தேடுகிறாயோ அது நடக்கவில்லை என்று நீ நினைக்கவே வேண்டாம். நீ இனிமேல் எதை தேடுகிறாயோ நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் கண்மணியே, காலம் முழுவதும் உன்னை சோதிப்பேன், உன்னை கைவிடுவேன், உன்னை கவலைப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்று நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் இங்கு நானே உனக்கு துணை இருந்து பாதுகாப்பு கொடுத்து வாழ வைத்து கொண்டு இருப்பதினால் நிச்சயமாக உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு கட்டமும் உனக்கு பிடித்தமான விஷயங்களை நடத்தி தரும் வாழ்க்கையாகவே இருக்கும். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடுகிறதோ என்று நினைக்காதே. நன்றாக உற்றுப்பார். இருக்கும் பிரச்சனை இருக்கிறது, ஆனால் புது பிரச்சனையானது உன் வாழ்க்கையில் வரவில்லை. அதை நீ முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். நிறைய பிரச்சனைகள் வந்தது, ஆனால் எல்லா பிரச்சனைகளையுமே நீ சமாளிக்க கற்றுக்கொண்டாய். இந்த விஷயமா பார்த்து கொள்ளலாம், இந்த விஷயமா சமாளித்து கொள்ளலாம் என்று உனக்குள் ஒரு தைரியத்தை நீயே உருவாக்கி கொண்டாய். இனிமேல் உன் வாழ்வில் நீ உன் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளாக நீ மாற்றப்படுவாய். நீ நினைக்கிறாய், நம் வாழ்க்கையில் பிறந்தோம், ஆனால் இதுவரைக்கும் எதுவுமே சாதிக்கவில்லையே, நாலு பேர் நம்மை பார்த்து இவள் இந்த விஷயத்தை செய்தாள், அந்த விஷயத்தை செய்தாள் என்று சொல்லும் அளவுக்கு யாருமே எதுவுமே செய்யவில்லையே என்று நீ நினைக்கிறாய் தங்கமே. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், எதையுமே நினைக்காதே. எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் நீ நினைக்காதே. உன்னால் சாதிக்க முடியும். இதற்கு மேல் ஏன் வயதானவர்கள் கூட சாதித்திருக்கிறார்கள். நேரம் வரும் பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். நேரம் உனக்கு இப்பொழுதுதான் கைகூடி இருக்கிறது. அதனால் சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா இன்பத்தையும் வெற்றியையும் நீ சூடுவாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் அனைத்து சகல சௌபாக்கியங்களும் பலித்திடும். நன்மைகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மலர்ந்திடும். நீ இதுவரைக்கும் உனக்கு தெரிந்து ஒரு பத்து பேருக்கு உதவி செய்திருந்தால் அந்த பத்து பேருக்குமே உள்ள நிச்சயமாக அவர்களுக்கு செய்ததற்கான நல்ல நல்ல பலன்கள், முக்கியமாக உன் கர்ம வினையை போக்கும் அளவுக்கு நீ நல்ல விஷயங்களை செய்து விட்டாய். ஏன் சில பேர் யாருக்குமே உதவி செய்யாமல் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நீ மனதால் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ செய்த வரைக்கும் உனக்கு நல்லது நிச்சயமாகவே நடக்கும். நீ தெய்வத்திற்கு செய்வதோ இல்லை மற்றவர்களுக்கு செய்வதையோ, அதாவது காசு பணம் ந ஒரு ஆடை கூட இல்லாமல் தனிமையிலிருந்து தவிக்கும் நபருக்கு ஒருவேளை நீ உணவு கொடுத்தால் கூட போதும், அதுவே மிகப்பெரிய ஒரு கர்ம வினையை கழிக்கும் தான். புரிகிறதா? இந்த மாதிரியான விஷயத்தை நீ நிறைய முறை செய்து விட்டாய். அதனால் உன்னுடைய கர்ம வினை இன்றோடு முடிகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷமானது பிறக்கிறது. எத்தனை காலம்தான் நீயும் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்க்கையில் இன்பத்தை துளைத்து கொண்டு இருப்பாய்? இன்பத்தை துளைக்க வேண்டிய நேரமெல்லாம் நிச்சயமாக இனி வராது. இனிமேல் உன் வாழ்க்கையில் இன்பம் என்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய நிலையாகவும் சந்தோஷமாகவும் காலம் முழுவதும் உனக்கு இருந்து கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து கொண்டும் நிச்சயமாக இந்த வாராகியானவள் உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனையோ பேர் உன்னை கஷ்டப்படுத்துவது போல அழகழகான வார்த்தைகள் எல்லாம் சொல்லலாம். அழகழகான வார்த்தைகள் என்றால் என்ன? அது அவர்களுக்கு அழகழகான வார்த்தைகள். ஆனால் உன்னுடைய மனதில் அது கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி உன்னை திட்டரிக்கலாம். ஆனால் அவர்களே பார்த்து வியக்கும் வகையில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களும் மிகப்பெரிய பிரமிப்பான நிறைய சந்தோஷங்களும் கிடைக்கத்தான் இருக்கிறது. தங்கமே, இதற்கு மேலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருந்தாயானால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீ அவ்வளவு சந்தேகம் இருந்தால், உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு சந்தேகம் இருந்தது என்றால் நிச்சயமாக நான் செய்த பிறகு நீ எதை வேண்டுமானாலும் நம்பு. அது வரைக்கும் நான் உன் வாழ்க்கையில் சீக்கிரமாக எல்லா விஷயத்தையும் செய்ய பார்க்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவும் இனிமேல் எல்லாமே உனக்கு சுபமானதாகவும் நடக்கட்டும். சந்தோஷமாக இருங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு பெற்று இந்த வாராகியானவள் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன்.